ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாம நம்மளுடைய சேனல்ல நம்முடைய மாதேஷ் அண்ணா அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ரீசெண்டா நம்முடைய மாதேஷ் அண்ணா தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்களை இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அப்போ நம்முடைய மாதேஷ் அண்ணா எப்போதும் போல திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் முக்கியமா பப்பூஜி அவர்களுக்கும் முட்டு கொடுக்கிற மாதிரி, மரண முட்டு கொடுக்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அப்போ நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் மாதேஷ் அண்ணாவை வச்சு செஞ்சிட்டாரு. நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை மாதேஷ் அண்ணா அவர்களை பார்த்து கேட்டிருந்தாரு. அந்த நேரத்துல மாதேஷ்னா திருட மாதிரி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாரு. பதில் சொல்ல முடியாம எச்சில முழுங்கிட்டு இருந்தாரு. அப்போ நம்முடைய மாதேஷ் அண்ணா முகத்தை பார்க்கணுமே, அவ்வளோ விகாரமா இருந்தது. நம்மளுடைய மாதேஷ் அண்ணாவை அஸ்வத்தாமன் அவர்கள் எப்படிலாம் வச்சு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பக்கா ஜேர்னலிஸ்ட், பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட், பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் நம்முடைய மாதேசன் அவர்களை பற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் ஆயிருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த மதன் ரவிச்சந்திரன் விவகாரத்துல சிக்கி சின்ன பின்னமாகி சீரழிஞ்சு போனதுக்கு அப்புறமா நாம மாதேஷ் அண்ணாவை சீன்றதே கிடையாது. மாதேஷ்ங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறதே நான் மறந்துட்டேன். அப்படி ஒரு கேரக்டர் இருந்தது அப்படிங்கிறத நான் சுத்தமா மறந்துட்டேன். இப்பதான் ரீசெண்டா ஒரு 1 வீக்கா நான் இவரை கண்டினியூஸா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நம்மளுடைய மாதேஷ் அண்ணா ஃப்ரெஷ்ஷா ரங்கராஜ் பாண்டே அவர்கள்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகி ஏகப்பட்ட பல்புகள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை குறித்தும் நாம அடுத்தடுத்து பார்க்கலாம். பட் இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்களை இவர் இன்டர்வியூ எடுத்திருந்தார் இல்லையா, அது பற்றி தான். அண்ணன் மாதேஷ் அவர்கள் என்னதான் பெரிய பெரிய குண்டு பல்புகள் வாங்கியிருந்தாலும், எவ்வளவு அசிங்கப்பட்டிருந்தாலும், இந்த காங்கிரஸ்க்கு திமுகவுக்கு அடுத்த தலைமுறை கட்சிக்காரர்களுக்கு முட்டு கொடுக்கறத, மரண முட்டு கொடுக்கறத, முட்டித்தேய முட்டு கொடுக்கறத மட்டும் அவரு மாத்திக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் அவர் அப்படியே தான் இருக்காரு. எதிர்த்தாப்புல யார் இருந்தாலும் பரவாயில்ல, கிஷோர் கே சுவாமி அவர்கள், அஸ்வத்தாமன் அவர்கள், ரங்கராஜ் பாண்டே அவர்கள், ஏன் வாரிசாலன் அவர்கள் இருந்தா கூட நம்முடைய மாதேஷ் அண்ணா திமுகவுக்கு முட்டு கொடுக்கறத விடவே இல்லை. இப்போ வரைக்கும் அவங்களை இன்டர்வியூ எடுக்கும் போது முட்டு கொடுத்துட்டே தான் இருக்காரு. நம்முடைய மாதேஷ் அண்ணாவுக்கே நல்லாவே தெரியும், திமுகவுக்குலாம் நம்ம முட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பா இவங்க நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது நல்லாவே நம்முடைய மாதேஷ் அண்ணாவுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இவரு முட்டு கொடுக்கறத விடவே இல்லை. இப்போ வரைக்கும் முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காரு. திமுகக்கு முட்டு கொடுக்கறதுன்னு ஆயிட்டதுக்கு அப்புறமா இந்த வெக்கமானோ சூடு சொரணெல்லாம் வச்சுட்டா இருப்பாரு. கண்டிப்பா அதெல்லாம் தூக்கி தூரம் போட்டுதான் இருப்பாரு. தூரம் போட்டதுனாலதான் இப்போ வரைக்கும் இவர் இப்படி முட்டு கொடுத்துருக்கிறாரு. அதுலயும் இந்த இன்டர்வியூல பர்டிகுலரா இந்த ஒரு இன்டர்வியூல அந்த மூத்த பத்திரிகையாளர் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் கொடுப்பாரு. அப்போ நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் யார் அந்த மூத்த பத்திரிகையாளர், அந்த மூத்த பத்திரிகையாளரோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்முடைய மாதேஷ் அண்ணா அப்படியே நெளிவாரு. பேரை தாங்க கேட்டாரு. அதுக்கே பாத்தீங்கன்னா அவரு அப்படி அசிங்கப்பட்டு உட்கார்ந்து இருப்பாரு. அந்த மூத்த பத்திரிகையாளருடைய பெயர் சொல்றதுக்கே இவர் இந்த அளவு அசிங்கப்படுறாருன்னா அந்த மூத்த பத்திரிகையாளர் என்ன அவ்வளவு மோசமானவரா, அவ்வளவு கேவலமானவரா, அவர் பேரை சொல்றதுக்கு இப்படி அசிங்கப்படுறீங்க? அப்படி இருக்கும்போது அவர் சொன்னதெல்லாம் எப்படிங்க நீங்க பெருசா எடுத்துக்கிறீங்க? அவர் சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வந்து எப்படிங்க அஸ்வத்தாமன் அவர்கள்ட்ட போய் கேள்வியா கேக்குறீங்க? அப்புறம் அந்த மூத்த பத்திரிகையாளர் வேற யாரும் கிடையாது, திமுகவுடைய சொம்பு திரு RK அவர்கள் தான். அவருடைய பெயரை சொல்றதுக்கு தான் நம்முடைய மாதேஷன்னா அப்படி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சிட்டு உட்கார்ந்து இருப்பாரு. அதெல்லாம் விடுங்க, ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
மோடியினுடைய பேச்சு ஆரம்பிச்ச நாள் அந்த முதல் ரெண்டு ஃபேஸ்ல ஆரம்பிச்சதுக்கு பிறகு மூணாவது ஃபேஸ்ல இருந்து எல்லாம் மாறி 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 பேசிட்டு இருக்காங்களே எல்லாத்தையும்.
என்ன மாறி மாறி பேசினாங்க?
50-60 முறை அரை மணி நேர பேச்சுல காங்கிரஸை பற்றி தாக்குதல் வருது. ஒரு 35 முறை இந்து முஸ்லீம் அந்த வெறுப்பு பேச்சு வருது.
வெறுப்பு பேச்சு.
இதை வந்து மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் எடுத்து சொன்ன டேட்டாவை நான் கேள்வியா வைக்கிறேன்.
யார் அந்த மூத்த பத்திரிகையாளர்?
மூத்த பத்திரிகையாளர் விடுங்க, ரைட்.
அவருக்கு பேர் வைக்கலையா? இப்போ குழந்தை குவான்னு குழந்தை பிறக்கும் போதே மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு வச்சு சக்கரை தண்ணி வச்சுட்டாங்களா வாயில? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆர்கே வந்து திமுக பத்திரிகையாளர், சரியா? நேரடியாக திராவிட கொள்கையில் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளுகிற செயல்படுகிற ஒரு மனுஷன். நெக்ஸ்ட்டு அவர் நான் என்ன சொல்கிறது, பாலை உதைக்கிறேன். நீங்கள் வெறுப்பு பேச்சுன்னு சொன்னால் அது எப்படி வெறுப்பு பேச்சு அப்படின்னு நீங்கள் டிஃபைன் பண்ணணும். வாளும் குரானும் கொடுங்க, ஓர் இரவில் இந்த தேசத்தை இஸ்லாமிய தேசமாக மாற்றி காட்டுறேன்னு சொன்னதை நான் வெறுப்பு பேச்சுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து இந்த தேசத்தினுடைய சொத்துக்கள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு தான் சொல்கிறது தப்புங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கும் இந்த தேசத்தினுடைய சொத்துக்களை பரவலாக்க முடியாதுன்னு சொல்கிறத நான் வெறுப்பு பேச்சுன்னு சொல்லுவேன்னா உன் பேச்செல்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, காங்கிரஸை பற்றி பேசிட்டாரு, காங்கிரஸை பற்றி பேசிட்டாரு, இதுதான் சொல்கிறேன். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தார், திமுக பற்றி பேசினார், திமுகவுடைய போதை கடத்தல் பிரச்சனையை பற்றி பேசினார், இங்கே மக்கள் படுகிற துன்பங்களை பற்றி பேசினார். அதே போல் காங்கிரஸ் ஆளுகிற மாநிலத்திற்கு போகும்போது காங்கிரஸை பற்றி பேசுகிறாரு.
எல்லா இடத்துலயும் பேசுறாரே சார்.
இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
மூணாவது ஃபேஸ்ல இருந்து ஆரம்பிச்சார் சார்.
சரி, இப்போ அதன்
உங்களுக்கு காங்கிரஸே இல்லைன்னு ஒரு காங்கிரஸ் இல்லைன்னு சொன்ன ஒரு கட்சி தானே பிஜேபி.
மூலமா நீங்க சொல்ல வர்ற கருத்து என்ன?
காங்கிரஸ் உயிர்ப்போடு இருக்கு, அப்போ மீண்டு எழுந்து வந்துருச்சு காங்கிரஸ்.
40 சொச்சம் எம்பியை வச்சுக்கிட்டு கடந்த 10 வருடங்களா வெறும் 40 சொச்சம் எம்பியை வச்சுக்கிட்டு மீண்டு வருது ஏழ்ந்து வருது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால யாருக்கு என்ன யூஸு? ஒரு தொகுதி தனக்கென்று ஒரு தொகுதி நிற்பதற்கு வக்கில்லாத ஒரு தலைவர் ராகுல். நான் ஏற்கனவே போன இன்டர்வியூலேயே நான் உங்களுக்கு சொன்னேன். இங்கே வந்து 2 அரசியல் ஆளுமைகள் இருந்தாங்கன்னா கருணாநிதி ஜெயலலிதான்னு இருந்தாங்கன்னா கருணாநிதிக்குன்னு தமிழகத்தில் ஒரு 5 தொகுதி இருக்கும், ஜெயலலிதாக்குன்னு ஒரு 5 தொகுதி நீக்கி இருக்கும். ஸ்டாண்டர்டாக அவங்க போய் நின்னாங்கன்னா ஜம்முன்னு ஜெயிச்சுட்டு வருவாங்க. புரியுதுங்களா? அதுதான் அரசியல் ஆளுமைகள். 543 எம்பியில் ஒரு எம்பி கூட தனக்குன்னு ஒரு தொகுதி கூட இல்லாத ஒரு
யாருனாலும் எங்கனாலும் போய் நிக்கலாம், யாருனாலும் எங்கனாலும் போய் நிக்கலாம்
நான் என்ன சொல்கிறேன்றது மக்களுக்கு புரிஞ்சிச்சு.
சார். எனக்குமே புரிஞ்சிரு சார்.
இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது தான் உங்களை தப்பாக நினைப்பாங்க. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், யார் வேணா இங்கே வேணா நிற்க முடியாது நான் சொன்னேன். நீங்கள் குந்தாங்க போய் இது எங்கள் இதில் கூட நிற்கலாங்க, இமாச்சல் பிரதேசத்தில் கூட நிற்கலாங்க, அது வேணாம் அதுவா நான் சொன்னேன். நின்று ஜெயிக்கிறதுக்கு ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு தகுதியான தொகுதி கையில் இருக்கணுமா இல்லையா?
நின்னு ஜெயிச்சிருக்காரா இல்லையா?
ஒரு தொகுதி வைக்க ஒரு தொகுதி ஏன் இப்போ நிற்கல?
வயநாட்டுல நின்னு ஜெயிச்சிருக்காரா இல்லையா? வயநாட்டுல நின்னு ஜெயிச்சிருக்காரா இல்லையா?
ஏன் இப்போ நிற்கல?
இந்த முறை அந்த மண்ணுல வேணும்னு நினைக்கிறாரு. அங்கதான் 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 உங்களை வேரோடு அழிக்க வேண்டும்னு அவர் அங்க நிக்கிறாரு.
ஓடுறா.
அவரு உங்களை முற்று முதலமா உங்களை வந்து
அதாவதுங்க, அமைதி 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 என்னாச்சு? ஏன் ஏச்சி முழுங்குறீங்க?
ஒரு தொகுதி இல்லை, ஒரு தொகுதி கூட இல்லாத ஒரே ஒரு தொகுதியில கூட நிற்கிறதுக்கு வக்கு இல்லாத ஒருத்தரை வச்சுக்கிட்டு அந்த கட்சி அவருடைய தலைமையில் இருக்கிற ஒரு கட்சிக்கு நான் இவ்வளோ பெரிய ப்ரொஜெக்ஷன் கொடுப்பேன்னு சொன்னா, இந்த தேசத்தினுடைய இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சியை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய எம்பிக்களை வச்சுட்டு இந்த தடவை 400க்கு மேலே எடுக்க போற ஒரு கட்சியில வச்சுக்கிட்டு எங்களை பார்த்து இல்லைங்க முன்னாடி மாதிரிலாம் இல்லைங்க, மக்கள் வந்து இந்த தடவை வந்து ஆன்டி இன்கம்பன்சியில் இருக்கிறதா பேசிக்கிறாங்க.
நீங்க தான் ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறீங்க.
யார் பேசிக்கிறா? மூத்த பத்திரிகையாளர் பேசிக்கிறாரு. அந்த மூத்த பத்திரிகையாளர் யாருங்க? அவர் திமுக கட்சிக்காரர்.
இந்த லட்சணத்துல பேசக்கூடியவர் தான் மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட், பியூர் ஜேர்னலிஸ்ட், பக்கா ஜேர்னலிஸ்ட்னு தன்னை தானே சொல்லிக்கிறாரு. எனக்கு இதுதாங்க புரிய மாட்டேங்குது, இவர் எந்த இடத்துல போய் ஜேர்னலிசம் படிச்சாரு, யார்கிட்ட படிச்சாரு, என்ன மாதிரி நான் எப்பவுமே சொல்றதா, என்ன மாதிரி அவரு ஒரு சாதாரண யூடியூபர் தான். ஆனா என்ன, அவர் பெரிய யூடியூப் சேனல்ல வேலை பாக்குறாரு, அதனால அவரு ஆங்கர், யூடியூப் சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஆங்கர், அவ்வளவுதான். அவரே சொல்லிக்கிறாரு, நான் ஒரு பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட், பக்கா ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவரை பத்தி அவரே சொல்லிக்கிறாரு. ஒரு வாதம் பிரதிவாதத்தை கூட உருப்படியா எடுத்து வைக்கிறதுக்கு வக்குல்ல இவரு ஜேர்னலிஸ்ட். ஆமா, நம்முடைய மாதேஷ் அண்ணா திருந்தவே இல்லை. அவரு அப்ப எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இப்போ வரைக்கும் இருக்காரு. அவருடைய மூளையானது வளர்ச்சி அடையவே இல்லை. ராகுல் காந்தி யாரு, அவருடைய நிலை என்ன அப்படிங்கிறது ராகுலுக்கும் தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும், பல பேருக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நம்முடைய மாதேஷ் அண்ணாக்கு மட்டும் இன்னும் தெரியவே இல்லை, சுத்தமா தெரியவே இல்லை. ராகுல் காந்தியே வந்து தம்பி தம்பி மாதேஷ் தம்பி, நீ பில்டப் கொடுக்குற அளவுக்குலாம் நான் ஒருத்த கிடையாது தம்பி, நான் சரியான டம்மி பீஸ் தம்பி அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மாதேஷ் அண்ணா நம்ப மாட்டாரு. நம்மளுடைய மாதேஷ் அண்ணா ராகுல் காந்தி கிட்டயே போய் சண்டைக்கு போவாரு. யோ நீ அந்த மாதிரிலாம் கிடையாதியா, உன்னை பத்தி உனக்கே தெரியாதியா அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி கிட்டயே போய் சண்டை போடுவாரு. அடிமை புத்தி, கொத்தடிமை புத்தி முத்தி போனா இப்படிதான் மாதேஷ் அண்ணா மாதிரி பெணாத்திட்டே இருப்பாங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.